Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பதிவு போட்டு, ஏன்னா ப்ராப்பரான அப்டேட்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நமக்கு நிறைய விஷயம் அப்டேட் MYV3 சம்மந்தமாக கிடச்சிருக்கு. அதாவது வரக்கூடிய செப்டம்பர் 5ஆம் தேதி நம்ம MYV3ads MD 99% பெயிலில் வெளியே வருவதற்கான சாத்தியங்கள் இருக்குது. ஸோ யாரும் நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட வேணாம். அப்புறம் நிறைய பேருக்கு சந்தேகம், இந்த மாதிரி கம்பெனி மேலே கேஸ் போட்டாங்க என்ன ஆகும், கம்பெனி இழுத்து மூடிடுவாங்களா, இப்போவே நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து EOW அவங்க கண்ட்ரோலில் தற்சமயத்துக்கு அவங்க ஆஃபீஸை வந்து க்ளோஸ் பண்ண வச்சுருக்காங்க. ஏன்னா என்கொயரிக்காக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பல பேர் பயப்படுறீங்க. அதற்கு ஒரு தெளிவான பதில் அரசுடைய சட்டத்திட்டங்கள், மல்டி லெவல் மார்க்கெட்டிங், அதாவது MLM direct selling legal or illegal, Myv3ads அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கா அப்படின்றத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ 2016இல் கவர்மெண்ட்டுடைய வழிகாட்டுதல் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்க்கு இருந்தது. அதற்கு ஒரு சில அனுமதிகளும் இருந்தது. அதற்கான ஆர்டரும் வெளியிட்டிருந்தாங்க. ஒரு சில வழிகாட்டுதல்லாம் எப்படின்னா, நம்ம இப்போது கொரோனா டைமில் மாஸ்க் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி இந்த இந்த மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு ஒரு வழிகாட்டுதல் கொடுத்துருந்தாங்க 2016இல். ஆனால் கொஞ்சம் கொரோனா வந்து தீவிரமானதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தாங்க, கண்டிப்பாக மாஸ்க் போட்டே ஆகணும், இல்லைன்னா உங்களுக்கு ஃபைன் அப்படின்ட்டு ஒரு ரூல்ஸ் போட்டாங்க. அதே மாதிரி 2021ஆம் ஆண்டு டிசம்பரில், அதாவது டைரக்ட் செல்லிங் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்க்கு கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை போட்டுச்சு. என்ன அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்னு பார்த்தா, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு உட்பட்ட அந்த கவர்மெண்ட்டுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்ட கம்பெனிக்கு மட்டும்தான் வந்து லீகலான கம்பெனி. அந்த சட்டத்திட்டத்திற்கு உட்படாத கம்பெனியாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதன் மீது கண்டிப்பாக அரசு வந்து தக்க விதமான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ட்டு ஒரு சில சட்டத்திட்டங்களை வகுத்து கொடுத்துச்சு, ரூல்ஸ் போட்டுச்சு. சரிங்களா? இப்போ அந்த ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத, அந்த அரசுடைய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு கம்பெனி, ஒரு network company, direct selling company, அவங்க அந்த கம்பெனியில் இணைவதற்கு, அந்த கம்பெனியில் ஒருத்தர் உள்ளே வருவதற்கு எந்த விதமான கட்டணமும் இருக்கக்கூடாது. நோ ஜாயினிங் ஃபீஸ். சரிங்களா? அதாவது எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் அந்த கம்பெனியில் ஒருத்தர் இணைஞ்சு வேலை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அந்த கம்பெனி ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த ஃபஸ்ட்டு ரூல்ஸை MYV3ads follow பண்ணுறாங்க. MYV3adsல் ஐடி போடுறதுக்கு, OM opening மெம்பராக சேர்வதற்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. 100% ஃப்ரீ. அவர் அந்த ஃப்ரீலேயே வந்து ஏர்ன் பண்ணி டெய்லி ஒரு 5 ருபீஸ் அப்படின்ட்டு அவர் ஒர்க் பண்ணி ஒரு 50லேருந்து 60 ரூபாக்குள்ளே வந்தோடனே அதை அவரை வித்ட்ரால் போட்டு எடுத்துக்க முடியும், எந்த விதமான கட்டணமும் செலுத்தாமல். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ரூல்ஸு கவர்மெண்ட்டோட ரூல்ஸை MYV3ads company follow பண்ணுறாங்க. இப்போ அடுத்து இரண்டாவது ரூல்ஸை பார்க்கலாம் வாங்க.
இரண்டாவது என்னென்னு பார்த்தா வேல்யூ ஃபார் ப்ராடக்ட். சரிங்களா? அதாவது எம்ஆர்பிக்கு கட்டுப்பட்ட ப்ராடக்டாக இருக்கணும். இப்போ உதாரணமாக வந்து அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய பொருள் அந்த அவங்க கொடுக்கக்கூடிய நம்ம கொடுக்கக்கூடிய விலைக்கு நிகராக இருக்கணும். இப்போ myv3ads capsules எல்லாமே வந்து ஹை லெவல் விட்டமின் கேப்சூல்ஸ், அது இவங்க எல்லாருக்குமே தெரியும். அவருடைய பாக்ஸில் எம்ஆர்பியே போட்டிருக்கோம், 4000 சொச்சம் 3000 சொச்சம் அப்படின்ட்டு. அதை நம்ம எம்ஆர்பியோட கம்மியான ரேட்டுக்கு தான் வாங்குவோம். இது எல்லாமே வந்து அரசுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்களே. ஃபஸ்ட்டு இந்த myv3ads company start பண்ணும்பொழுது எந்த விதமான ப்ராடக்ட்டும் இல்லை. கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கும்பொழுது கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ராடக்ட் கொடுத்தே ஆகணும். அப்படி ப்ராடக்ட் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்து விருப்பப்படுறவங்க வாங்கினா மட்டும்தான் நீங்கள் ப்ராப்பராக நடத்த முடியும்ன்ட்டு கம்பெனி துவங்குற காலகட்டத்திலே சொல்லிட்டாங்க. அதனால தான் ப்ராப்பராக கம்பெனி வந்து விட்டமின்ஸ், அதாவது கொரோனா டைமு அப்படிங்கிறதுனால சத்து பொருளாக மற்ற மக்களுக்கு உடம்புல சத்து இல்லாதனால தான் இந்த மாதிரி கொரோனா பரவை நம்ம பெரும்பான்மையான நபர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ட்டு சத்து குறைவுனால தான் அப்படின்ட்டு ஹெல்த்தி ரீதியான அந்த மூலிகையுடைய பொருட்கள் அந்த கண்டென்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியாக myv3ads tablet use பண்ணுறவங்க சொல்லுவாங்க. எந்த விதமான சைடு எஃபெக்ட் இல்லாமல் 100% அது வேல்யூ ஃபார் மணியாக இருக்குது myv3ads அந்த ப்ராடக்ட். ஸோ நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கான ப்ராடக்டை myv3ads company நமக்கு கொடுத்துருது. அப்புறம் வந்து மூணாவது ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா நோ பிரமிடு ஸ்ட்ரக்சர். அதாவது நீங்கள் இணைஞ்சு வருமானம் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆட்களை சேர்த்தே ஆக வேண்டும் அப்படின்ட்டு எந்த கம்பெனியாக ரூல்ஸ் போச்சுன்னா அது வந்து கவர்மெண்ட்டுடைய அந்த சட்டத்திட்டத்துக்கு முரணானது. அப்படிப்பட்ட ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் myv3adsல கிடையாது. நீங்கள் ப்ராப்பராக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, சேர்றீங்க, myv3ads அதுக்கு போனஸாக உங்களுக்கு ஆட்ஸ் வாலெட் அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்குது. கம்பெனியால் முடிகிற வரைக்கும் அது உங்களுக்கு தொடர்புடையாக அது கொடுத்து கொண்டு இருக்கும். இதை நீங்கள் வாங்குவதற்கு யாரையுமே இணைக்கல. இப்போது myv3adsல ஆரம்பத்தில் பர்ச்சேஸ் பண்ண நபர் கூட இன்று வரைக்குமே வந்து அந்த அமௌண்ட்டை வந்து நிறுத்துகிற வரைக்குமே அவர் எந்த ஒரு நபரையுமே சேர்க்காம, அதுவும் சாதாரணமாக பிஎம்லேருந்து சிஎம் வரைக்கும் கூடிய நபர்கள் அவங்க தொடர்புடைய வருமானத்தை வாங்கிட்டு தான் இருக்காங்க. எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் கம்பெனி வந்து நீங்கள் நபர்களை இணைச்சிக்கிறது கட்டாயம் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் போடலை. ஸோ அதனால் நோ பிரமிட் myv3ads கம்பெனியில் அந்த இருக்கக்கூடிய ஸ்கீமில் பிளான்ஸில் பிரமிடு ஸ்ட்ரக்சர்னே கிடையாது. ஆள் சேர்ப்பது கட்டாயம் கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுங்க. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தா, அப்புறம் பிரமிட் ஸ்ட்ரக்சர்னால் இன்னும் ஒரு குட் பிரமிட் அப்படின்னு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ இங்கே எல்லாருமே வந்து இப்போ ஒரு கீழே ஒரு அடிமட்ட தொழிலாளி வேலை செய்கிறான் அப்படின்னு பார்த்தா அந்த தொழிலாளிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு மேஸ்திரி இருப்பார். அந்த மேஸ்திரிக்கு மேலே ஒரு இன்ஜினியர் இருப்பார். அந்த இன்ஜினியருக்கு மேலே ஒரு ஓனர் இருப்பார். இப்படி கீழே இருக்கிறது மேலே வரைக்கும் வந்து என்ன பண்ணுவோம், பெனிஃபிட்ஸ் போவோம். கீழே இருக்கிற கொஞ்சமாக பெனிஃபிட் போவோம். அதுக்கு மேலே உள்ள மேஸ்திரி அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு வருமானம் வாங்குவார். அதுக்கு மேலே உள்ள இன்ஜினியர் எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணாமல் அவருடைய நாலேஜ் வச்சு மட்டுமே அவர் அதை விட அதிகமான சம்பளம் வாங்குவார். அந்த இன்ஜினியரை கண்ட்ரோல் பண்ணுற பிஸ்னஸ்மேன் ஓனர் அவர் அதை விட பல மடங்கு ப்ராஃபிட் பார்த்துக்கிட்டு இருப்பார்.
இது வந்து குட் பிரமிட் ஸ்ட்ரக்சர், சரிங்களா? அதாவது எந்த விதமான பண சுழற்சியும் இல்லாமல் பொருள் மட்டும் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். ஒரு மெயின் பிஸ்னஸ் மேன் ஓனர் வந்து ஒரு பெரிய தொழில் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னால், பெரிய கோடிக்கணக்கில் அமௌண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்காரு, பொருளை மேனுஃபேக்சர் பண்ணுறாருன்னா அது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வழியாக, செல்லர் மூலிமா கடைசி தரப்பு மக்கள் வந்து கடைசியில் அந்த கன்சியூமர்ஸ் வரைக்கும் அந்த ப்ராடக்ட் போகும். இது மாதிரி இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தா இது வந்து பிரமிட் ஸ்ட்ரக்சர் கிடையாது. இது வந்து இல்லீகலான பிரமிட் ஸ்ட்ரக்சர் கிடையாது. இது வந்து ஒரு குட் பிரமிட் ஸ்ட்ரக்சர். அதற்கான அந்த படத்தையும் நான் லாஸ்ட்டாக காட்டுறேன். அது பார்க்கும்போது உங்களுக்கு இதை புரியும். சரி வாங்க அந்த படத்தை நம்ம பார்ப்போம். இதை அந்த படத்தை யார் சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னால் கே அப்துல் நபீல் அப்படிங்கிறது நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்த நபரே தெளிவான முறையில் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய யூடியூப் வீடியோவும் இருக்குது, லிங்க் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். அதில் வந்து good pyramid structure, bad pyramids வரும். பணம் மட்டுமே சுழற்சி, அதாவது நீங்கள் இணைஞ்சு 100 ரூபா கொடுங்க, நீங்கள் 10 பேர் சேருங்க, அந்த 10 பேர் 100 100 ரூபா கொடுக்குறோம், அந்த 10 பேர் 10 10 பேர் சேருங்க அப்படின்னு இது வந்து இதுதான் பிரமிட் ஸ்ட்ரக்சர். பணம் மட்டும் அங்கே சொல்லலாம், எந்த விதமான ப்ராடக்ட்டு கொண்டுமே இருக்காது, சரிங்களா? அதோடைய புகைப்படத்தை வாங்க நம்ம பார்ப்போம். இதுதான், இது உங்களுக்கு தெரியணும். இது வந்து பேட் பிரமிட் ஸ்ட்ரக்சர். இதை தான் கவர்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கு, சரிங்களா? ஒருத்தர் ஒரு 100 ரூபா கொடுக்குறாரு, அந்த ஒருத்தர் வந்து 10 பேர்கிட்ட 100 100 ரூபா சென்ட் பண்ண சொல்கிறாரு, அந்த 10 பேர் இன்னும் 100 100. இது வந்து வெறும் வந்து பணம் மட்டுமே சுத்த சுழன்று இருக்கும். இதுதான் மணி சர்க்குலேஷன், இதுதான் கூடாது. No product and just money, clearly a pyramid scheme, illegal. இது இல்லீகல். அப்போது லீகல் எது அப்படின்னு பார்த்தா இதுதான். அதாவது ஒருத்தர் ஒரு 100 ரூபா கொடுத்து ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணால் அந்த 100 ரூபாக்கான பொருளை அவர் வாங்கியிருக்கிறார். அதுக்கப்புறம் அது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வந்து அந்த பொருள் வந்து சேல் ஆகுது. அவங்க விருப்பப்பட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் மற்ற நபர்கள்ட்ட சொல்கிறீங்க, அவங்க வந்து அந்த பொருளுக்கான சேல்ஸ் அண்ட் கமிஷன்ஸ் வந்து யார் வந்து உங்களை இன்வைட் பண்ணுறாங்களோ ரெஃபர் பண்ணால் அவங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து கீழ் தரப்பு மக்கள் வந்து அந்த ப்ராடக்டான ரிசல்ட் அவர் அனுபவிக்கிறார், அதை என்ஜாய் பண்ணுறாரு. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை கீழே வடிவமைக்கிறார். இந்த ஸ்ட்ரக்சர் வந்து இது குட் பிரமிட், இது எல்லா துறையிலுமே இருக்குது. இது வந்து லீகல், அரசு அனுமதி பெற்ற விஷயம். இதுதான் myv3ads company பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? எந்த விதத்துலையும் கட்டாயம் கிடையாது ஆட்களை சேர்ப்பதுங்கிறது. அதை முதல்ல இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும். குட் பிரமிட், இது பேட் பிரமிட். அடுத்த நான்காவது ரூல்ஸ் என்னன்னு பார்த்தா money rotation, no money rotation. பண சுழற்சி மட்டும், எவ்வித பொருளுமே கொடுக்காம வெறும் ஒருத்தவங்கள்ட்ட பணம் வாங்கி அது குறிப்பிட்ட அளவுக்கு கொடுக்குறது, இன்னொருத்தவங்கள்ட்ட வாங்கி கொடுக்குறது, தொடர்படியாக அந்த கம்பெனியில் எந்த விதமான ப்ராடக்ட் எதுவும் இருக்காது, பணத்தை வாங்கி பணம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரி ஒரு சில கம்பெனிகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து அரசு அனுமதி பெறாத கம்பெனி, அது கண்டிப்பாக வந்து நடவடிக்கை அரசு கண்டிப்பாக அந்த மாதிரி கம்பெனி மேலே இருக்கும். அது மாதிரி உள்ள கம்பெனியில் நீங்கள் யாராவது தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை விட்டு வெளியே வந்துடுங்க. அது உங்களுக்கு மிச்சம் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். ஆனால் myv3ads கம்பெனியில் 100% ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி அப்படிங்கிறது நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. வெறும் பண சுழற்சி மட்டும் myv3ads கம்பெனியில் கிடையவே கிடையாது. அவங்க ப்ராப்பராக ப்ராடக்டை கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் அதற்கான பெனிஃபிட்ஸும் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தொடர்படியாக. அப்புறம் அஞ்சாவது ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா Compulsory register office of company in India. கட்டாயம் இந்தியாவில் வந்து ஒரு ஆஃபீஸ் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கணும், ஒரு ஆஃபீஸ் இருக்கணும். அப்போ அது அப்படி இருந்தால் மட்டும்தான் அது லீகலான கம்பெனி அப்படின்ட்டு கவர்மெண்ட் நமக்கு ரூல்ஸ் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது 5 இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் மஸ்ட் ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனிக்கு. இது அஞ்சுமே myv3ads கம்பெனிகிட்ட இருக்குது. ஸோ இப்போ கோர்ட்டில் கேஸ் நடந்தாலும் சரி, செப்டம்பர் 5க்குள்ளே எம்டி கண்டிப்பாக வெளியே வந்துடுவார். அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸ் நடந்து கண்டிப்பாக இந்த கேஸ் ஒன்றுமே இல்லாமல் உடஞ்சிடும். ஏன்னா இது எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் myv3ads follow பண்ணுறாங்க. பல நபர்களுடைய ஆதங்கத்திற்கு ஏற்ற தீர்ப்பு வராது, மாறாக எவிடன்ஸ் ப்ராப்பரான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்காங்களான்னு மட்டும்தான் பார்ப்பாங்க. அது எல்லாத்தையுமே myv3ads company follow பண்ணி கொண்டு இருக்குது, இன்னும் பண்ணும். லீகலாக வந்து அந்த கோர்ட்லேயே கேஸை வெற்றி பெற்று நிறுவனம் வெகு விரைவில் வந்து நமக்கான பயன்களையும் தொடர்படியாக கம்பெனி நடத்துவதற்குரிய செயல் திட்டங்களையும் செயல்படுத்துவங்களை எவ்வித சந்தேகமும் இல்லை. நீங்கள் யாருடைய பேச்சையும் கேட்டு பயந்துக்கிட்டு நீங்கள் மனசுக்கு உளைச்சலுக்கு உள்ளாயிட்டு இருக்காதீங்க. இவ்வளோ நாள் பொறுமை செஞ்சுட்டீங்க, இன்னும் சில நாட்கள் சில வாரங்கள் தான் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு சுபிட்சமான வாழ்க்கை நம் அனைவருக்கும் காத்துட்ருக்கு. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மேலும் ஒரு உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.